Hi friends, welcome to my channel. இன்னைக்கு ஒரு ஈஸியான lunch box recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம மார்னிங்கில் சட்டுன்னு ப்ரெஷர் குக்கரில் இந்த கத்திரிக்காய் கிரேவியை ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அது எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. ஏன்னா காரக்குழம்பு இல்லை, அதனால் நான் இதில் எப்பவுமே வந்து எது செஞ்சாலும் கொஞ்சம் நெய்யும் ஆட் பண்ணுவேன். கடுகு, நம்ம தாளிப்புக்கு என்ன போடுறோமோ அதெல்லாம் போடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், ஜீரகம், கடுகு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது கூட சின்ன ரெண்டு வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிறத நான் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன். நான் எப்பவுமே வெங்காயம் வதக்கிறப்பவே வந்து தேவையான சால்ட்டை போட்டுருவேன். நல்லா வதங்கிடும் சீக்கிரமாக. அதுக்காக இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்னதாக ஒரு மூணு தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மெலீஸாக கட் பண்ணி வச்சிருக்கிற பிரிஞ்சால் எல்லாமே நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ மெலிசாக இருக்கிறது வந்து நமக்கு ஈஸியாகவே வெந்துடும், நல்லா இருக்கும் கூட. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ரொம்ப ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ண மாட்டேன். நம்ம வீட்டில் நார்மலாக அரைச்சி வச்சிருக்கிற மிளகாத்தூள் தான், அதுலேயே எல்லாமே நம்ம போட்டிருப்போம்ல, அந்த மாதிரி நான் அரைச்சி வச்சுருப்பேன். ஸோ அதை தான் நான் மெயினாக யூஸ் பண்ணுவேன். தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், கூட என்ன ஆட் பண்ணுவேன்னா கொஞ்சம் கரம் மசாலா மட்டும் ஆட் பண்ணுவேன். தேவையான அளவுக்கு தண்ணி. ஒரு கொதி வரட்டும் உங்களுக்கு. இதில் ஏற்கனவே ஊற வச்சிருக்கிற புளி தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நான் இதுக்கு தேவையான புளி தண்ணியை நான் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு ரெண்டு இல்லை மூணு விசில் விட்டாலே போதும். பாருங்க, ஹோப் இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.